அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஓர் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான இலவச பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைப்பது அனைத்தும் உயர்வானதாகவே நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைப்பது நடக்காவிட்டாலும், அதாவது நிறைவேறாவிட்டாலும், அவ்வாறு உயர்வாக எண்ணுவதை நினைப்பதை ஒருபோதும் கைவிடக்கூடாது. இந்த அற்புதமான குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜஸ்ட் ஆவரேஜ் அப்படிங்கிற மேத்ஸ் டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு மாடல் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போது இருபது பேர் கொண்ட குழுவின் ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஓகேவா? இருபது பேர் கொண்ட குழுவின் சராசரி வயது இருபத்தி ரெண்டு. இவர்களில் ஒருவர் நீக்கப்படும் பொழுது சராசரி இருபத்தி ஒன்றாக மாறுகிறது எனில் நீக்கப்பட்டவர்களின் வயதினை சதமாக்க கீழ்கண்ட எந்த எண்ணை கூட்ட வேண்டும்? இதுதான் கொஸ்டின். சரிங்களா? The mean age of a class of twenty is twenty two. When one of them is removed, the mean becomes twenty one. Then which of the following numbers should be added to get the age of the dismissed person to a hundred? சரிங்களா? இதுதான் கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டினை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இதை பாருங்கள், லிசன் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆவரேஜ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எத்தனை பேர் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு ஆவரேஜோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி டூ. சரிங்களா? ஓகேவா? இதற்கான ஃபார்முலாஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையையும் அதனுடைய ஆவரேஜையும் மல்டிபிள் பண்ணால் டோட்டல் வேல்யூ எவ்வளோங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? டோட்டல் வந்து டூ டைம்ஸ் டுவெண்ட்டி டூ வந்து ஃபார்ட்டி ஃபோர், பக்கத்தில் ஒரு சைபர் வருமா? அப்புறமேல இதிலேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒருவரை நீக்குகிறார்கள். சரிங்களா? டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, ஒருத்தரை நீக்குறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க. அப்போது இந்த இருபதுங்கிறது ஒன்று குறைஞ்சிருமா, நைன்டீன். சரிங்களா? இன்ட்டு சராசரி ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஒன்னாக குறையுது. அப்போ என்ன ஆகும், இதில் மைனஸ் ஒன்று ஆகிருமா? அப்போ டுவெண்ட்டி ஒன். இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருங்க, த்ரீ நைன்ட்டி நைன் அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போது இதை இந்த வித்தியாசத்தை கழிங்க. வித்தியாசத்துக்கு லிசன் பண்ணுங்கள். இது வந்து இருபது பேருடைய சராசரி இருபத்தி ரெண்டு அப்படின்னா டோட்டல் நானூற்றி நாற்பது வரணும். ஸோ ஒன்று குறையுது, இதுலேயும் ஒன்று குறையுதுன்னா nineteen into twenty one three ninety nine தான். அப்போ இந்த டிஃப்ரெண்ட்டு என்னவாக இருக்குன்னு அந்த நீக்கப்பட்டவருடைய வயதாக இருக்க வேண்டும். சரிங்களா? அப்போது இந்த டிஃப்ரெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்? ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு வரும். இப்போ ஆன்சர் வந்து ஃபார்ட்டி ஒன் அல்ல. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நீக்கப்பட்ட வயதோட நீக்கப்பட்டவரின் வயதோட எந்த நம்பரை ஆட் பண்ணால் ஹண்ட்ரட் வரும், நூறு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஃபார்ட்டி ஒன்னோட எந்த நம்பரை ஆட் பண்ணால் ஹண்ட்ரட் வரும்? ஃபிஃப்டி நைன் ஆட் பண்ணால் தான் ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் is என்ன? Answer is forty sorry fifty nine. ஓகேவா? Okay, simple sum. சரி, ரைட். அடுத்து question number two. Question number two. If the average of thirteen consecutive odd numbers is one naught seven, then what is the first number in the sequence? சரிங்களா? பதிமூன்று அடுத்தடுத்த ஒற்றை இயல் எண்களின் சராசரி நூற்றி ஏழு எனில் இத்தொடரில் முதல் எண் யாது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், லிசன் பண்ணுங்கள். இதில் அடுத்தடுத்த எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த அடுத்தடுத்த எண்களுக்கிடையே உள்ள அந்த டிஃப்ரெண்ட் வந்து சேமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு சேமாக இருந்துச்சு அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய நம்பர் தான் ஆவரேஜாக இருக்கும். இப்போ சராசரி என்ன சொல்லியிருக்காங்க? ஒன் not seven சொல்லியிருக்காங்க. இந்த ஒன் not seven அப்படிங்கிறது தான் நமக்கு நடுவில் இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அப்புறமேல பாருங்கள், மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? பதிமூணு நம்பர். இது நடுவில் வந்துருச்சுன்னா இந்த பக்கம் ஒரு ஆறு, இந்த பக்கம் ஒரு ஆறு நம்பர் இருக்கும். சரிங்களா? One two three four five six, இங்கிட்டு ஒரு ஆறு நம்பர் இருக்கும். இங்கிட்டு one two three four five six, இங்கிட்டு ஒரு ஆறு நம்பர் இருக்கும். நமக்கு ஃபஸ்ட் நம்பர் தான் கேட்குறாங்க. அப்போ ரிவர்ஸில் வரணும். சரிங்களா? இந்த பக்கம் ரிவர்ஸு, இந்த பக்கம் வந்து ப்ளஸில் போகும், இந்த பக்கம் மைனஸ். ஸோ ஒன் not செவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒற்றை இயல் எண் எத்தனை? ஒன் not five, அப்புறம் ஒன் not three, அப்புறம் one nought one, ninety nine, ninety seven, ninety five. So first number is ninety five. Answer is என்ன? ஆன்சர் வந்து நைன்டி ஃபைவ். சரிங்களா? Okay, simple concept. Okay, right. Next பாருங்க, the mean of two hundred numbers is calculated to be twenty seven. What is the new mean obtained by subtracting seven from each number அப்படின்றாங்க. இரநூறு எண்களின் சராசரி இருபத்தி ஏழு என கணக்கிடப்பட்டது. ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஏழை கழிக்க கிடைக்கும் புதிய சராசரி என்ன? சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி மாடலுக்கு கழிக்க சொன்னால் சராசரியிலையும் கழிச்சிடணும், ஆட் பண்ண சொன்னால் சராசரியிலையும் ஆட் பண்ண ஆட் பண்ணிடணும், மல்டிபிள் பண்ணால் சராசரியும் மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு எண்ணு எண் ஒவ்வொரு எண்ணையும் ரெண்டால் பெருக்கும் பொழுது அதை சராசரியும் ரெண்டால் பெருக்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போது நமக்கு என்ன கொஸ்டின் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இருபத்தி ஏழு தான் ஆவரேஜ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ஏழு. ஓகேவா? இதில் ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஏழை கழிக்க, அப்போ இருபத்தி ஏழுலேருந்து சராசரியிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஏழை கழிச்சிட வேண்டியதுதான். அப்போது ஆன்சர் எவ்வளவு? டுவெண்ட்டி. சரிங்களா? புரியுதா? ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஏழை கழிக்க கிடைக்கும் புதிய சராசரி என்ன அப்படின்னா இருபத்தி ஏழுலேருந்து சராசரியிலே நம்ம அதே நம்பரை கழிக்கணும். பெருக்குனா ஒவ்வொரு எண்ணில் ஒவ்வொரு எண்ணுடனும் இரண்டை பெருக்க அல்லது மூன்றை பெருக்க அல்லது ஐந்தை பெருக்க அப்படின்னா சராசரியை நம்ம பெருக்கி கண்டுபிடிக்கணும். ஸோ அது ஆன்சர். ஓகேவா? ரைட். அடுத்தது question number four. Fifty and seventy five, what is the musical mean, I mean harmonic mean of this அப்படின்னு கேட்குறாங்க. ஐம்பது எழுபத்தஞ்சி இவற்றின் இசை சராசரி. இசை சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு simple formula two A B divided by A plus B. இது சிம்பிள் ஃபார்முலா. பின்னத்தில் வந்துச்சுன்னா அது தனி ஃபார்முலா இருக்குது. சரிங்களா? இப்போது ஏயோட வேல்யூ ஃபிஃப்டி, சரிங்களா? பியோட வேல்யூ செவன்ட்டி ஃபைவ். ஓகே, இப்போது அதை நம்ம அப்படியே அப்ளை பண்ணுறோம். டூ இன்ட்டு ஏயோட value fifty into seventy five. ஓகேவா? இப்போது ஏ ஐம்பது பி செவன்ட்டி ஃபைவ். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்? அப்படியே two into fifty into seventy five divided by one twenty five, fifty plus seventy five. சரிங்களா? இதை அடிச்சிங்கன்னா த்ரீ டைம்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ், இது ஃபைவ் டைம்ஸ், இதை அடிச்சிங்கன்னா டென் டைம்ஸ். ஓகேவா? அப்போ என்ன வருது answer? Two into ten into three. So எவ்வளோ வருது? சிக்ஸ்டி அப்படின்னு வருது. ஸோ ஆன்சர் is sixty. சரிங்களா? ஃபிஃப்டி அண்ட் செவன்ட்டி ஃபைவ் இதற்கான ஹார்மோனிக் மீன் வந்து சிக்ஸ்டி அப்படின்னு வருது. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள். Forty nine and eighty one, find the geometric mean. அதாவது பெருக்கு சராசரி காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜியோமெட்ரிக் மீன் பெருக்கு சராசரி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் அதற்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த format forty nine into eighty one உள்ள மல்டிபிளில் போட்டுக்கணும். இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன ஆகும்? ஃபார்ட்டி நைனுக்கு ரூட் எடுத்தோம்னா செவன். சரிங்களா? எயிட்டி ஒன்றுக்கு ரூட் எடுத்தோம்னா என்ன? நைன். சரிங்களா? செவன் இன்ட்டு நைன் எவ்வளவு? Sixty three. So answer is sixty three. ஒருவேளை மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை கியூபிக் ரூட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அது ஸ்கொயர் நம்பராகவோ அல்லது கியூபிக் நம்பராகவோ தான் இந்த ஜியோமெட்ரிக் மீனில் கொடுப்பாங்க. சரிங்களா? ஐ மீன் பெருக்கு சராசரி, ஜிஎம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, நான் ஒவ்வொரு நாளும் தமிழ் இலக்கணம், சரிங்களா, அப்புறமேல ஜென்ரல் அவேர்னஸ், ஆப்டிடியூடு, ரீசனிங் கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப நேரம் போர் அடிக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு ஷார்ட் வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம், ஏழு நிமிஷம், எட்டு நிமிஷத்துக்குள்ளார ஒரு டென் மினிட்ஸாக அதுக்குள்ளார நான் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்ம சேவை நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thanks to all. Thank you.